இந்த உலகத்துல நம்ம ஏன் குழந்தை பெற்றுக்கணும்? நிறைய பேர்கிட்ட கேட்டா எனக்கு குழந்தை ஒரு வாரிசு, அதுக்காக பெற்றுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் குழந்தை இல்லைன்னா வெறுமை ஆயிரும், அதுக்காக குழந்தை பெற்றுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என் குழந்தை பெரிய ஆளாகி வளர்ந்து நிறைய விஷயங்களை செய்யும் போது எனக்கு பெருமையா இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்லுவாங்க. ஆனா குழந்தை ஏன் பெற்றுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. எதுக்காக அப்படின்னா இந்த ஒரு விஷயத்துக்காக தான். ரப்பிர்ஹம்குமா கமா ரப்பயானி சகீரா, இந்த ஒரு துவாவை கேட்கறதுக்காக தான். யா அல்லாஹ், நான் சின்ன வயசா இருக்கும்போது என்னுடைய பேரண்ட்ஸ் என்னை எப்படி பார்த்துட்டாங்களோ அது மாதிரி நீ அவங்கள பார்த்துக்கோ அல்லாஹ் அப்படின்னு கேட்கிற துவா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்தை விட்டு முழுசா தொடர்பு முடிஞ்சிடும். ஆனா நம்மளுடைய குழந்தைங்க கேட்கிற துவா நம்ம கேட்டதாகவே நம்ம வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த ஒரு துவாவை கேட்கறதுக்காக தான் இந்த உலகத்துல குழந்தைய பெற்கிறோம், அதுக்காக தான் வளர்த்தோம். சோ இந்த உலகத்தோட ஆசைகள் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்தோம் அப்படின்னா எப்படி நமக்காக அந்த குழந்தை துவா செய்யும்? அதனாலதான் நிறைய முதியோர் இல்லங்கள்ல பெற்றோர்களை பார்க்கணும். இஸ்லாத்தை சொல்லிக் கொடுக்கணும், மறுமையோட முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்கணும்.